எங்கள் ஊரில் இப்படி தொடர்ந்து மழை பெய்கிறத கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு மழை பெஞ்ச மழைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் தோட்டத்தில் அப்பா வந்து ஆசையாக வச்ச அந்த முருங்கை மரத்தோட கிளை வந்து 2-3 அப்படியே உடஞ்சி போச்சு. அந்த முருங்கை இலையோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த இலையிலுமே பூச்சிங்கிறதே இருக்காது, அவ்வளோ நீட்டாக இருக்கும் அந்த முருங்கை இலை. அதை வேஸ்ட் பண்ணுறதுக்கு மனசே இல்லை. அம்மா கொஞ்சம் எடுத்துட்டு மிச்ச பாதி எனக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு பொரியலாவோ சூப்பாவோ செஞ்சு கொடு, வேஸ்ட் பண்ணிடாத அப்படின்ட்டு. ஏற்கனவே அன்றைக்கி மதியம் லஞ்சுக்கும் முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ணியிருந்தேன். சூப்பு போட்டு கொடுத்தாலும் அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் மொத்தமாக எல்லா இலையும் போட்டு முருங்கை இலை பொடி ரெடி பண்ணிட்டேன். முருங்கை இலை ஏற்கனவே நீட்டாக இருந்ததுனால நம்ம வந்து அது ஒரு 10 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணோன்னா இலையெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். அதுக்கப்புறமா பேனில் அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் உளுந்தம்பருப்பு, ஒரு 10 பூண்டு, அப்புறமா காரத்துக்கு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட பெருங்காயத்தூள் உப்பு போட்டு அரைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற முருங்கை இலையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான முருங்கை பொடி ரெடி ஆகிடும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எனக்கு நைட்டு டின்னருக்கு பரோட்டா சாப்பிடணும் போல இருந்ததுனால கடையில் வாங்கி சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். இனி நாளைக்கு பார்க்கலாம்.